மாப்பு வைச்சான் பாரு ஆப்பு, இறங்கி அடித்த மத்திய அரசு, இனி உன் அனுமதி தேவையில்லை, ஆளும் தரப்பு அலறல். மும்மொழி கொள்கை தொடர்பாக மத்திய அரசு தமிழக அரசு இடையே மோதல் நிலவி வரும் நிலையில் சிபிஎஸ்இ விதிமுறைகளை மாற்றம் செய்து மத்திய அரசு உத்தரவிட்டிருக்கிறது. குறிப்பாக தனியார் சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு தடையில்லா சான்று வழங்க தேவையில்லை என புதிய விதிமுறையில் கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இப்போதைக்கு அரசியல்வாதிகளுக்கு கல்விதான் காசை அள்ளி கொடுக்கிறது. தனியார் பள்ளிகள்தான் பிள்ளைகளின் சிறந்த கல்வி அடையாளமாக மக்கள் நினைத்து தனியார் பள்ளிகளின் வாசலில் பணக்கட்டுகளுடன் காத்திருக்கின்றனர். இந்த தனியார் பள்ளிகளை நடத்தி வருபவர்கள் தங்கள் பள்ளியின் அங்கீகாரத்திற்கு பணக்கட்டுகளுடன் ஆளும் கட்சியினரின் வீட்டு வாசலில் காத்திருக்கிறார்கள். இனி சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின்படி தமிழகத்தில் கல்வி நிலையங்களை தொடங்க மாநில அரசின் அனுமதி தேவையில்லை என்று உத்தரவு வந்துவிட்டால் தமிழகத்தில் ஆளும் கட்சி அரசியல்வாதிகளுக்கு ஆப்புதான். அனைத்து தனியார் பள்ளிகளும் இனி மாநில அரசின் மெட்ரிகுலேஷன் பள்ளிகளிலிருந்து மத்திய அரசின் சிபிஎஸ்இ என்கின்ற Central Board of Secondary Education வழியாக கல்வி நிலையங்களை மாற்றிக்கொள்ளும். தனியார் பள்ளிகள் இனி தமிழக ஆளும் கட்சியின் அரசியல்வாதிகளுக்கு லஞ்சமளிக்காமல் இருக்க முடியும் என்கிற ஒரே காரணத்தை முன்வைத்தே சிபிஎஸ்இ பள்ளிகளாக மாறிவிடும். மொழி அடிப்படையில் என் கல்வி என் உரிமை என்று எந்த பள்ளிக்கூடமும் போராட்டம் நடத்த முடியாது. ஏனென்றால் முதல் போடுபவர்களுக்குத்தானே, அதாவது பணத்தை போடுபவர்களுக்குத்தானே துட்டின் அருமை தெரியும். பணத்திற்கு முன் கொள்கையெல்லாம் குப்பையில் போய்விடும். புதிதாக தொடங்க இருக்கும் சிபிஎஸ்இ பள்ளிகள் தங்களுக்கு அங்கீகாரம் வழங்க வேண்டும் என்றால் நேரடியாக மத்திய அரசிடமே விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பம் செய்யும் போது ஏதாவது ஆட்சேபனை இருந்தால் அது தொடர்பாக மாநில கல்வித்துறையிடம் மத்திய அரசு கருத்து மட்டுமே கேட்கும். மாநில அரசு ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை என்றால் பள்ளிகளுக்கு அனுமதி வழங்கப்படும் என புதிய விதிமுறையில் மாற்றம் செய்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இனி தமிழகத்தில் பல சிபிஎஸ்இ பள்ளிகள் குறைந்த கட்டணத்துடன் திறக்கப்பட வாய்ப்புகள் உள்ளது. பல தொண்டு நிறுவனங்கள் மூலம் பள்ளிகளை ஆரம்பிக்கவும் முன்னணி தொழில்துறை நிறுவனங்களான டாடா, அதானி, அம்பானி போன்றவர்களும் சிபிஎஸ்இ பள்ளிகள் ஆரம்பிக்க இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. குறிப்பாக ஏழை மாணவர்களும் அனைத்து மொழிகளை கற்று தனியார் பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு சமமாக இருக்க வேண்டும் என்பதே மத்திய அரசு விரும்புகிறது. அவ்வாறு செய்தால் பிசினஸ் போய்விடும் என சில கட்சிகள் எதிர்த்து வருகிறார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.